ஒற்றைப்படை எண்களை கொண்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக. Filling the blanks with odd numbers. இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா 5 டேஷ் கொடுத்துருக்காங்க. டேஷை ஆட் நம்பர்ஸ் ஃபில் பண்ணி 30 நாட்கள் வர மாதிரி கொண்டு வரணும்.
இந்த கேள்வியை பார்த்த உடனே மண்டையில் ஒரு பல்ப் எரிஞ்சுது. இதை ஏஐ கிட்ட கேட்டால் என்ன சொல்லும்? மண்டையில் எரிஞ்ச பல்பை மட்டையை வச்சு அடித்த மாதிரி ஏஐ சொன்ன பதில் it's impossible. இப்படி ஏஐ சொல்ல ஒரு காரணம் இருக்குது. இது ஒரு கணக்கு விதி. ஒற்றைப்படை எண்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வரும்பொழுது அதன் கூட்டுத்தொகை ஒற்றைப்படை எண்ணாக மட்டுமே இருக்கும். அதாவது odd numbers added odd number of times will give an odd number.
ஆனால் இந்த விதி நம்பர்ஸ்க்கு மட்டும்தான், நாட்களுக்கு கிடையாது. இங்கே 30 நாட்கள் தான் கொடுத்துருக்கு, அதாவது ஒரு மாதம். இந்த ஒரு மாதத்தை வாரம், நாள், மணி நேரம் இப்படி பிரிச்சோன்னா நமக்கு விடை கிடைச்சிரும். எப்படின்னு பார்க்கலாம்.
3 வாரம் 21 நாட்கள், ஒரு வாரம் 7 நாட்கள், ஒரு நாள் 23 மணி நேரம், ஒரு மணி நேரம். இதுதான் இந்த கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எந்த தலைப்பில் இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேண்டும் என்ற கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.